P K N செய்திகள் வாசிப்பது புதியவன். இன்று நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியாக திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் ராயபுரம் மனோ வேலம்மாள் பள்ளியிலும் கார்கில் நகர் உள்ள மாநகராட்சி பள்ளியிலும் ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் மற்றும் ஏழாவது மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் ஆகியோரும் பார்வையிட்டனர்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கு. இந்த திருவொற்றியூர் தொகுதியில ஏழாவது வட்டத்திலையும் சரி, திருவொற்றியூர் தொகுதியிலையும் சரி, நிறைய பேர் வந்து போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்டவங்களுக்கு இன்னைக்கு ஓட்டு ஐடி இருந்தும் அந்த ஓட்டெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பப்படுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டோருக்கு இங்க திருவொற்றியூர் தொகுதியில ஓட்டு இல்லை. நம்ம ஏழாவது வட்டத்துல ஒரு ஐநூறுல இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டு ஒரு அது ஆயிரமா கூட ஆகலாம், ஈவினிங்ல தான் தெரியும். அவ்வளோ பேருக்கு வந்து ஓட்டு வந்து இல்லை அப்படின்னு ஓட்டர் ஐடி இருக்கவங்களுக்கு டெலீட் பண்ணிருக்கு. ஸோ இவங்கெல்லாம் இதை வந்து ஸோ திமுகவினர் தோல்வி பயத்தால பல வித்தைகள் பண்றாங்க. அதுல இதுவும் ஒரு விதமான வேலை என்று தோணுது. ஏன்னா நிறைய மக்கள் ஓட்டு இல்லை. அதே மாதிரி பூத்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கு, ஸ்கூல் ஒரு இடத்துல போட்டிருக்கு. பாகம் நூத்தி ஐம்பத்தி ஏழு அங்க பாத்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல்ல. ஆனா அந்த ஆன்லைன்ல போட்டு பார்த்தா அவங்களுக்கு கார்கில் ஒரு ஸ்கூல் காட்டுது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய குளறுபடி பண்ணியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு தெரியல. இந்த இந்த எலெக்ஷன்ல பர்டிகுலரா திமுகவினர் கையாண்டக்கூடிய யுக்தியா என்னன்னு தெரியல.
சார், நேத்து வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொன்னாரு, அவருடைய குடும்பத்துல எல்லாருடைய ஓட்டுமே எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு.
ஆமாங்க, காங்கிரஸ் கட்சி. நீங்க இங்க போன வாட்டி ஏழாவது வட்டத்துல போட்டியிட்ட பாஜக வேட்பாளருக்கே ஓட்டு இல்லை.
நீங்க சொல்றீங்க இல்லையா, இது அதிமுக ஓட்டுனால எடுத்துட்டாங்களோ அப்படின்னு. அப்படி பார்த்தா அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்களோட ஓட்டும் தான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
அதான் அதாவது அதாங்க இங்க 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 இருக்கிற பாஜக ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து தெரிஞ்சது நாங்க அதிமுக ஓட்டு இவ்வளவு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க கட்சியினருக்கு அவங்கவுங்க தகவல் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுல எவ்வளவுன்னு தெரியும். ஸோ அதிகப்படியான ஓட்டுகள் அதிமுகவுல இருந்து இல்லைன்றது
அது போய் கேட்டா வந்து தேர்தல் அதிகாரி வந்து சரியான பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி நேத்து அவங்க ஒரு
அதான் அதுதான் உண்மை. அதான் சொன்னேன். இப்போ எங்க இப்போ எங்களோட எங்களை அணுகி வரவங்களோட ஓட்டு நாங்க கண் கூட பாக்குறோம் ஓட்டு இல்லைன்றது. ஸோ அப்போ எங்களுக்கு எங்களை அணுகிற ஓட்டை மட்டுமே நாங்க சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஏழாவது ஓட்டுல ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திரும்பி போயிருக்காங்க. அந்த மாதிரி அந்தந்த கட்சியில அவங்கவுங்களுக்கு பல பேருக்கு அந்த ஓட்டுகள் விடுபட்டு இருக்கு. ஸோ அப்போ திமுகவினர் எங்கேயும் குற்றம் சாட்டுற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஸோ அப்போ இதெல்லாம் திமுக வேலையா தான் இருக்கணும்.
இப்போ பூத்து ஸ்லிப்பு எல்லாமே ஏற்கனவே வந்து பார்த்துருக்கீங்க.
எல்லாருமே இருக்காங்க. அப்போ அவங்களுடைய லிஸ்ட் வரலன்றது தெரியலையா?
இல்ல, அது செக் பண்ணியும் எல்லாருக்குமே அவங்க ஓட்டு இருக்குன்னு உறுதியா இருந்திருக்காங்க. ஸோ இருந்தவங்க சரி நமக்கு எப்பவுமே ரெகுலரா ஓட்டு போடுறது தானே அப்படின்னு உறுதியா இருந்திருக்காங்க. பட் இப்போ வந்து செக் பண்ணும் போது தான் தெரியுது அது ஓட்டு இல்லைன்றது.
இப்போ எவ்வளோ பேருக்கு ஓட்டு இல்லை? அதிமுக சார்பில் எதனா கண்டனம் குரல் இல்லை போராட்டம் எதனா நடத்தப்படுமா?
போராட்டம் என்னங்க, இந்த ஆட்சியை வீழ்த்துறது தாங்க போராட்டம். அதிமுக சார்பில் இந்த ஆட்சியை வீழ்த்துறது தான் எங்களோட ஒரே குறிக்கோள். அது நடக்கும். ஸோ இது இந்த எலெக்ஷன் முடிஞ்சவொடனே இந்த ஓட்டு இல்லாதவங்களுக்குலாம் ஓட்டு சேர்க்கிற வேலையை கவனமா எங்களோட பாக முகவர்கிட்ட சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வேலையை செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திமுக ஆட்சியை வீழ்த்துறது தான் எங்களோட ஒரே குறிக்கோள், ஒரே போராட்டம்.
இப்போ புதிய வாக்காளர்லாம் வந்து ஓட்டு போட வராங்க, அவங்களுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஸோ இது வந்து ஒரு பெரிய ஜனநாயக திருவிழா. இந்தியான்றது ஒரு மிகப்பெரிய நூறு கோடிக்கு மேல உள்ள ஜனத்தொகை உள்ள நாடு. இந்த நாட்டுல நம்மளும் வந்து இந்த நாட்டோட பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கோ இந்த நாட்டுல ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறதுக்கோ நம்ம தொகுதியில யார் நமக்கு சேவை செய்யணுன்ற உரிமையை வழங்கியிருக்காங்க. ஸோ அதனால இளைஞர்கள் வந்து ஆர்வமா வந்து உங்க ஜனநாயக கடமையை நீங்க தான் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யணும். ஸோ அதுக்கான ஒரு உரிமை, இந்த உரிமையை நீங்க விட்டு கொடுக்காம இந்த ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று உங்களை அனைவரும் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.